வணக்கம். கிலி சிறுகதை, படைப்பு கி. ராஜநாராயணன் அவர்கள். நன்றி. இப்பொழுது கதைக்குள் செல்லலாம். பஸ் ஆலாங்குளத்தை தாண்டியதும் சில்லென்ற காற்று குழந்தையின் கையைப் போல் கழுத்தடியிலும் பிடரியிலும் கிச்சுமுச்சு ஊட்டியது. எமோ வெரைக்கு என்று சொல்லி சிரித்தான் என் பையன். நாங்கள் 4 பேர் ஒரு சீட்டில் உட்கார்ந்திருந்தோம். நான், மனைவி, கொழுந்தியாள், பையன். இடைஞ்சல் இல்லாமல் சலவாய்த்தான் இருந்தது. குற்றாலத்து சாரல் காற்றின் நுனி கொழுந்து எங்கள் முகத்தை தடவி தலைக்குள் விரல்களை நுழைத்து சிரமப்பட்டு சீவிய தலையை உழைத்து இன்பச் சேட்டை செய்து கொண்டிருந்தது. அருவியில் குளிக்கும் சுகத்தை எண்ணி மனசு இப்போதே குதிபோட ஆரம்பித்து விட்டது. பொதிகை மலை வர வர பெரிசாகிக் கொண்டே வந்தது. செடிகள் கூட தெரிந்த மாதிரி இருந்தது. மலை இப்பொழுது கண்ணுக்கு நிறைந்து தெரிந்தது. எப்பா, இந்த மலையில் புலி இருக்குமா என்று கேட்ட பையனிடம் கொழுந்தியாளின் பார்வை திடுக்கிட்டு என்னை பார்த்தது. இருக்கு என்று சொன்னால் அவனுக்கு ஒரு பயம் கொடுக்கும் சந்தோஷம், இல்லை என்று சொன்னால் அவளுக்கு ஒரு நிம்மதி. என்ன சொல்ல போகிறேன் என்று மனைவியும் என் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். தெரியல, இருக்கோ என்னமோ. இருக்கும்பா, கட்டாயம் இருக்கும். மனைவியின் முகத்தில் சிரிப்பு பூப்பதற்கான அடையாளம் தெரிந்தது. இருக்கலாம், இருந்தாலும் இருக்கலாம் என்று சொல்லி வைத்தேன். ஆச்சரியமும் பயமும் கடந்த ஒரு சிரிப்பு கொழுந்தியாள் முகத்தில் சுழன்றது. அப்போ புலி ஆட்களை அடித்து திங்குமோ? பஸ்ஸில் இதை கேட்டவர்களுக்கு சிரிப்பு வந்தது. மனந்திறந்து சிரிக்காதவள் கொழுந்தியாள் ஒருத்திதான். அவளுக்காகத்தான் நாங்கள் குற்றாலம் போகிறோம். என்னை தவிர இந்த இவர்கள் 3 பேருமே குற்றாலத்தையே பார்க்காதவர்கள். இவர்கள் பார்த்த தண்ணீரெல்லாம் கோடை காலத்து கரிசல் காட்டில் தூரத்தில் விஸ்தாரமாய் தெரியும் காணல் தண்ணீரைத்தான். அது ஒரு அற்புத காட்சி. இப்பொழுது இவர்கள் நிஜமாகவே உண்மையான தண்ணீரை பார்க்க போகிறார்கள். என்னுடைய கொழுந்தியாளுக்கு தலைப்பிரசவத்தின் போது குழந்தை இறந்தே பிறந்தது. அதிலிருந்து அவள் ஒரு மாதிரி ஆகிவிட்டாள். பச்சை உடம்பு சரியாகிவிடும். ஏதாவது ஒரு ஆரோக்கிய வாசஸ்தலத்துக்கு அழைத்து செல்லும்படி அருகில் இருந்தவர்கள் கூறியிருந்தார்கள். பட்டாளத்தில் இருக்கும் அவருடைய கணவன் வர முடியாததால் நாங்கள் மாத்திரம் போகிறோம்.
குற்றாலத்தில் உள்ள எனது நண்பரின் நீண்ட நாள் அழைப்பை இப்பொழுது நிறைவேற்றி செல்கிறோம். ஐந்தலை அருவி ரோட்டில் மலையடிவாரத்தில் அவருக்கு விஸ்தாரமான பங்களா இருக்கிறது. நல்ல வேட்டை பிரியர். அவர் வீட்டு சாப்பாட்டில் பொறித்து வைத்த உப்பு கண்டத்தை இப்போது நினைத்தாலும் நாக்கில் நீர் ஊறுகிறது. குற்றாலத்தில் தரையில் நாங்கள் கால் வைத்த போது அந்தி மயங்க ஆரம்பித்தது. கருப்பு நெற்றியில் இட்ட வெள்ளை கோபியாக தெரியும் அருவியை தூரத்தில் வரும்பொழுதே கண்டுகொண்டேன். கூட வந்தவர்களுக்கும் காட்டினேன். முதல்ல அருவியை பார்த்துட்டு பிறகு அங்கே போவோம். பால் நுரைபோல் கரும்பாறையில் சோ என்று பொங்கி வழியும் அருவியை நின்று நின்று பார்த்து கொண்டே அருகில் போனோம். ஒளியோடு கலந்த ஒளியாக வந்து நுரையாக விழுந்து துள்ளி சிதறி விழும் அருவியை பார்க்க பிரியமாக பயமாகவும் இருந்தது. அந்த அருவி எங்கிருந்து வருகிறது? தேவலோகத்திலிருந்து. பார்க்கும் பொழுது இதை தண்ணீர்னே நம்ப முடியல. சுத்தமான தண்ணி நிறத்தோடு கலந்துரும்னு சொல்லுவாங்களே, அப்படி பார்த்தா கருப்பு பாறையில் வழியிற தண்ணி கருப்பாக தெரியணும். பையன் ஓவோ என்று குதித்தான். குரங்குகள் சரம் சரமாய் குரங்குகள். குரங்கை விட அதன் மேல் ஒட்டி கொண்டிருக்கும் குட்டி தான் பார்க்க நன்றாக இருந்தது. எப்பா, குரங்கு அருவியிலே குளிக்குமா? அதுக்கே குளிக்குமோ என்னவோ. இந்த மனுஷ குரங்குக தான் எப்போ பார்த்தாலும் அருவியில் குளிச்சுக்கிட்டே இருக்கும். குரங்குகளுக்கு அடையாளம் தெரியுமாமே, உள்ளூர் மனுஷல் யார், அசலூர் மனுஷல் யாருன்ட்டு. பாபு, அந்த பக்கம் போகாதே, இந்த பக்கமாக வா என்று கத்தினாள் கொழுந்தியாள். தவிலின் ஒலியை தொடர்ந்து நாயனத்தின் ஒலிக்கீற்று காதில் பலாசுளையாய் விழுந்து இனிமையை காண்பித்து கொண்டே இருக்கிறது. கோவில் சந்தியாகால பூஜை போடும். சரி, ஒரு குளிப்பு போடுவோமா? இப்போவா? வேண்டாம், மத்தியானம் குளிக்கலாம். சரியான கரிசல் காடுகள். இவர்களை கொண்டு போய் அங்கு சேர்த்துவிட்டு பிறகு நண்பரோடு வந்து குளிக்கணும். மாலை குளிப்பே ஒரு சொர்க்கம். இந்த பிச்சைக்காரர்கள் கூட சுத்தமாக குளித்திருக்கிறார்கள். ஒழுங்காக வரிசையாக உட்கார்ந்திருக்கிறார்கள். தொந்தரவு எதுவும் கொடுக்கவில்லை. மங்குஸ்தான் போன்ற குற்றாலத்துக்கே உரிய பல வகைகள் கடைகளில் அழகாக ஒழுங்காக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது.
வாசமுள்ள செண்பகப்பூவை கூவி கூவி விற்று கொண்டிருந்தார்கள். இவ்வளவு மனமுள்ள நல்லெண்ணெயும் இருக்கா? பிள்ளையார் சித்த சதுர்த்தி அன்று பிள்ளையாருக்கு தேய்க்கிற மாதிரி வடிய வடிவை தேய்த்து கொண்டு தொந்தியுள்ள ஆட்கள் பல நிறங்களில் பல உருவங்களில் எதிரே வந்து கொண்டிருந்தார்கள். ஒரு டூரிஸ்ட் பஸ்ஸிலிருந்து வடநாட்டு ஆட்கள் திமிதிமு என்று இறங்கினார்கள். நண்பரின் பங்களாவை நாங்கள் அடையும் பொழுது நன்றாக இருட்டிவிட்டது. வாசல் தாழ்வாரத்தில் கிடந்த சோஃபாக்களை பார்த்ததும் எனக்கு எங்கள் தாத்தாவின் ஞாபகம் வந்தது. சிலருடைய முகத்தோற்றம், உடல் வாகு சில மிருகங்களின் சில பறவைகளின் ஜாடை கொண்டதாக இருக்கும். எங்கெல்லாம் சோஃபா கட்டிலை பார்க்கிறோனோ உடனே அங்கே என் தாத்தா வந்து உட்கார்ந்து விடுவார். கம்பீரமான ஒரு புலி உட்கார்ந்து கொண்டு நம்மை கூர்ந்து பார்ப்பது போலிருக்கும். பக்கத்தில் ஒரு பெரிய எச்சி பணிக்கம் வெள்ளியினால் ஆனது. வாயில் நீளமான கரிய சுருட்டை கடித்து கொண்டு நம்மை திரும்பி பார்த்தாரானால் அவருடைய கண்களையும் சேர்த்து 3 கங்குகள் தெரியும். அவர் அநேகமாய் பேசுவதே இல்லை. அந்த மௌனமே ஒரு பயத்தை கொடுக்கும். பெண்களும் குழந்தைகளும் அந்த பக்கம் போக மாட்டார்கள். வெளியூரிலிருந்து வரும் சொந்தக்காரர்களின் குழந்தைகள் மட்டுமே பட்டகசாலை ஜன்னல் வழியாக ஏதோ ஒரு அதிசய மிருகத்தை பார்ப்பது போல் கிசுகிசுக்கும் குரலில் தங்கள் காதுகளுக்கே கேட்கும்படியாக பேசிக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருப்பார்கள். வெளியூரிலிருந்து குழந்தைகளோடு குழந்தையாக என் கொழுந்தியாலும் வந்து தாத்தாவை முன்பு பயத்தோடு பார்த்தது இப்போது என் நினைவுக்கு வருகிறது. பங்களாவுக்குள் நாங்கள் நுழைந்த போது என் நண்பர் ஏதோ புஸ்தகத்தை படித்து கொண்டிருந்திருக்க வேண்டும். எங்களை பார்த்ததும் அட்டகாசமாக சிரித்து வரவேற்றார். அந்த கடுவர சிரிப்பு குழந்தைகளை பயமுறுத்தியது. மத்தியானத்திலிருந்தே உங்களை எதிர்பார்த்துட்டே இருந்தேன். அவ்வளோ சீக்கிரமாக வீட்டை விட்டு புறப்பட முடியுது. அதெல்லாம் அடிக்கடி பிரயாணம் செய்பவர்களுக்குத்தான் சீக்கிரமாக புறப்பட தோணும். 3 வருஷத்துக்கு ஒருக்க, 4 வருஷத்துக்கு ஒருக்கன்னு இப்படி எப்போவாவது வந்தால் தான் உண்டு. நண்பரையும் நண்பருக்கு இவர்களையும் சம்பிரதாயமாக அறிமுகப்படுத்தினேன். என்னுடைய பையன் அங்கே இருந்த இரட்டை குழல் துப்பாக்கியை பார்த்து கொண்டிருந்தான். இனி அவன் மலையிலிருந்து இறங்கி வரும் புலிகளுக்கு பயப்பட வேண்டாம். நண்பரின் மனைவியும் மற்றவர்களும் வந்து இவர்களை உள்ளே அழைத்து கொண்டு போனார்கள். நாங்கள் உட்கார்ந்து பழைய கதைகளை விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தோம்.
பட்சணங்களை கொறித்து கொண்டு சுவாரஸ்யமாக பேசி கொண்டிருக்கும்போது உயிரை துடிக்க வைக்கும் வீல் என்ற அலறும் பெண் குரல் கேட்டு துடுக்கிட்டோம். ஆனால் அதே வினாடி நண்பரின் முகத்தில் ஒரு சிரிப்பு உதிர்ந்தது. வேகமாக எழுந்து அவர் சிரித்து கொண்டே பின்பக்கம் ஓடினார். அவரை தொடர்ந்து நானும் ஓடினேன். அங்கே பெண்கள் இருந்தார்கள். வேலைக்காரர்களின் கூட்டம் அது. எனது கொழுந்தியாள் மயக்கம் அடைந்த நிலையில் கிடக்கிறாள். என்னுடைய நண்பர் ஒரு வினோதமான ஆள், ஒருவித குரூர ரசனையுள்ளவரும் கூட. அவர் வேட்டையாடிய ஒரு புலியை கெட்டு போகாமல் பாடம் செய்து பஞ்சு அடைத்து நிஜ புலி மாதிரியே வீட்டுக்கு பின்னால் நிறுத்தி வைத்திருந்தார். அப்படி நிறுத்தி வைக்கப்பட்ட இடம் ரொம்ப அருமையான இடம். மலையை ஒட்டி இயற்கை சூழ்நிலையில் நிஜமாகவே ஒரு புலி வந்து நின்றால் எப்படி இருக்குமோ அப்படி செய்திருந்தார். நேராக பின்பக்கம் வருகிறவர்களுக்கு அது தெரியாது. பங்களாவை சுற்றி பார்க்கும் விருந்தாளிகளின் கண்ணுக்கு அது எதிர்பாராமல் திடீரென்று படும்படியாக அமைந்திருந்தது. இப்பொழுது எல்லாரும் எனது கொழுந்தியாளை மூச்சை தெளிவிப்பதில் ஈடுபட்டிருந்தார்கள். தெளிவு வந்ததும் அவள் மீண்டும் மூர்ச்சையானாள். டாக்டர் வந்து ஊசி போட்டு அவளை அப்படியே அயர்ந்து தூங்கும்படி செய்துவிட்டு போனார். நண்பருக்கு ரொம்ப வருத்தமாக ஆகிவிட்டது. இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லி சொல்லி புலம்பினார். அவளாக எழுந்திருக்கும் போது எழுந்திருக்கட்டும், நீங்கள் எழுப்ப வேண்டாம் என்று சொல்லியிருந்தார் டாக்டர். மறுநாள் காலை 8 மணிக்குத்தான் அவள் எழுந்தாள். எழுந்தவுடன் அவள் சொன்ன முதல் வார்த்தை, பசிக்குது. யாரும் அவள் முதல் நாள் மூர்ச்சையானது குறித்தது பற்றி எதுவும் பேச்சு கொடுக்கக்கூடாது என்று எங்களுக்குள் ஒரு ஒப்பந்தம் ஏற்பாடு ஆகியிருந்தது. ஒன்றுமே நடக்காதது போல் பழக வேண்டும். ஆனால் எங்கள் பையனை பற்றி தான் யோசனையாக இருந்தது. என் பையனை தற்காத்து கொள்ளும் பொறுப்பை என் நண்பர் ஏற்றுக்கொண்டார். முன்காலில் கொண்டு போய் அவனை மடக்கி வைத்து கொண்டு வேண்டிய விளையாட்டு சாமான்களை கொடுத்து அவரும் அவனோடு விளையாடி கொண்டிருந்தார். என் மகன் அவன் திடீர் திடீரென்று அவரை கேள்விகளால் துளைத்து திணற அடித்தான். ஆமாம், நீங்கள் துப்பாக்கி கொண்டுகிட்டு வேட்டைக்கு போகும் பொழுது உங்களுக்கு பின்னால் புலி வந்து மெல்ல துப்பாக்கியை பிடுங்கிட்டா என்ன செய்வீங்க? அப்படி பிடுங்கிட்டு போயிட்ட சங்கடம்தான் என்று நான் என்றால் பதில் சொல்லியிருப்பேன். நண்பரோ புலி அப்படியெல்லாம் வராது என்று எப்பொழுதும் சத்தம் கொடுத்து கொண்டு பிறகுதான் மேலே பாயும் என்று விளக்கி சொல்லி கொண்டிருந்தார்.
இந்த சமயத்தில்தான் கொழுந்தியாள் தூக்கத்திலிருந்து எழுந்தார். சரி, இந்த பேச்சை நிறுத்துங்கள் என்று ஜாடையாக நண்பருக்கு தெரிவித்தேன். அவரும் சுதாரித்து கொண்டார். ஆனால் என் பையனோ இன்னொரு கேள்வியை ஆரம்பித்தான். உடனே அவர் அவனை கூட்டிக் கொண்டு அங்கிருந்து வெளியே நகர ஆரம்பித்தார். உனக்கு இன்னொரு அதிசயம் காண்பிக்கிறேன் வா என்று. ஆனால் அதிசயம் வெளியே இல்லை, உள்ளே நடந்து கொண்டு. கொழுந்தியாள் வழக்கம் போல் பல்லை தேய்த்து காப்பியை முடித்து கொண்டு அவர்களோடு அருவியில் போய் நிம்மதியாய் குளித்துவிட்டு கலகலப்பாக ஒன்றுமே நடக்காதது மாதிரி எல்லோரோடும் சிரித்து பேசி கொண்டிருந்தார். மதியம் நாங்கள் எல்லோரும் ஒன்றாய் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த போது பையன் திடீரென்று ஒரு கேள்வியை எழுப்பினான். இந்த பூனை தான் பெருசான பிறப்பு புலியாயிருமோ? எங்கள் எல்லோருடைய சிரிப்போடும் கொழுந்தியாலும் சேர்ந்து கொண்டாள். புலி எப்படி பூனையானது என்றும் சொல்லும் அளவிற்கு அவள் ஒரு நெருக்கத்தை வளர்த்து கொண்டாள். குற்றாலம் எங்களோடு ஒட்டிவிட்டது. அந்த தண்ணீரை எப்படி பிரிய போகிறோமோ என்று மனசுக்குள் ஏக்கம் ஆரம்பித்து விட்டது. புறப்படுகின்ற அன்று மனசுக்குள் பிரிவு இருந்தாலும் முகத்தில் சந்தோஷத்தை வரவழைத்து கொண்டு சிரிக்க தெரிந்து வைத்திருந்தோம். புறப்பட ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் கொஞ்சம் இருங்க என்று சொல்லி கொழுந்தியாள் பின்பக்கம் பார்த்து ஓடினாள். நாங்களும் போனோம். புலியிடம் அவள் குட்பை சொல்லி கொண்டிருந்தாள். காரில் ஏறி உட்கார்ந்ததும் நண்பரை பார்த்து என் பையன் கேட்டான், மாமா, இந்த புலியை பார்க்க வேற புலிகள் எப்பவாவது மலையிலிருந்து இறங்கி வந்திருக்கா என்று. முதலில் நாங்கள் குற்றாலம் வந்து இறங்கிய போது செங்கொன்றை பூக்கள் வெற்றிலை காவிப்பற்கள் தெரிய சிரித்து வரவேற்றன. இப்பொழுது தேக்கு மரப்பூக்கள் எங்களுக்கு பிரிவு சென்ட் ஆஃப் சொல்லி விடையளித்தன. அடுத்த சீசனில் சந்திப்போம் நண்பர்களே.